Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். முதலில் மேச ராசியினருக்கான பலன்களை பார்க்கலாம். நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். திட்டமிட்டிருந்த வேலை இன்று முடியும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். விருப்பம் பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். கூட்டு தொழில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் நன்மை உண்டாகும். ரிஷபம், கோயில் வழிபாட்டில் மனம் தெளிவடையும். மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உடல்நிலை சீராகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு வேலையில் லாபம் அடைவீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். நினைத்த வேலை நினைத்தபடி முடியும். செல்வாக்கு உயரும் நாள். மிதுனம், நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த வருவாய் ஏற்படும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். உங்கள் செயல் லாபமாகும். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். பல பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கடகம், அலைச்சல் அதிகரிக்கும் நாள். முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்த பலன் தள்ளி போகும். நெருக்கடிகளை சந்திப்பீர்கள். நண்பர்கள் உதவி இன்று நன்மை தரும். கடன் கொடுத்திருந்த பணம் உங்கள் கைக்கு வரும். எதிர்பார்த்த தகவல் வரும். உழைப்பு அதிகரிக்கும். வியாபார போட்டியாளர் விலகுவர். மனக்குழப்பம் விலகும். செலவுக்கு ஏற்ற பணம் வரும். சிம்மம், முயற்சி வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீர். வரவு அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். குடும்பத்தினர் உங்களுக்கு உதவியாக இருப்பர். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவி கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்குவீர்கள். தடைகளை தாண்டி முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். செயலில் லாபம் உண்டாகும். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். கன்னி, திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். கருத்து வேறுபாட்டால் விலகிச் சென்றவர்கள் தேடி வருவார்கள். உங்கள் வேலை எளிதாக நிறைவேறும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். மனக்குழப்பம் நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. துலாம், தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சி இன்று இழுபறியாகும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். உங்கள் செயல்களை திட்டமிட்டு செய்வது நல்லது. குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர்கள். உழைப்பு அதிகரிக்கும். செய்து வரும் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். விருச்சிகம், வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். விருப்பம் இன்று நிறைவேறாமல் தள்ளி போகும். எதிர்பாராத செலவு தோன்றி சங்கடங்களை ஏற்படுத்தும். பிறரை நம்பி மேற்கொண்ட வேலை இழுபறியாகும். குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றி மறையும். வீண் பிரச்சனைகள் தேடி வரும். வாகனத்தில் செலவு தோன்றும். தனுசு, லாபமான நாள். வியாபார முன்னேற்றம் கருதி நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். வருவாய் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். நவீன பொருட்களை வாங்குவீர்கள். நெருக்கடி விலகும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். திட்டமிட்ட வேலை நடந்தேறும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்பு வரும். மகரம், வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். போட்டியாளர்கள் விலகி செல்வர். எதிர்பார்த்த வருமானம் வரும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். முன்னேற்றம் கண்டு சில விமர்சனங்கள் செய்வர். அதை பொருட்படுத்த வேண்டாம். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். நினைத்த வேலைகளை நடத்தி முடித்து வருமானம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
கும்பம், நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். சிறு வியாபாரத்திலும் லாபம் அதிகரிக்கும். உழைப்பாளி நிலை உயரும். முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் நீங்கும். குடும்பத்தினரின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். விஐபிகள் ஆதரவால் வேலை நடக்கும். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. மீனம், கவனமாக செயல்பட வேண்டிய நாள். எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். பணிபுரியும் இடத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். மனக்குழப்பம் ஏற்படும். உங்களுக்கு ஆதரவாக இருந்தவர்களும் இன்று எதிராவர். குடும்பத்தினரை அனுசரிப்பது நல்லது. முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். வெளியூர் பயணம் சங்கடத்தை ஏற்படுத்தும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.